சான்றோர் நாடார் இளைஞர் படை சார்பாக ஒட்டுமொத்த நாடார் சமுதாய தலைவர்களுக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாடார் தொகுதி எங்கெல்லாம் இருக்குதோ அங்கு நாடார் சமுதாய தலைவர்கள் தான் களத்தில் இறங்கணும். இன்னொன்று, ராக்கெட் ராஜன் தலைமையிலையும் சரி, ட்ரிபிள் எஸ் அண்ணன் தலைமையிலையும் சரி, அதுமாதிரி கோழியர் நாடார், எவரெஸ்ட் ராஜ் நாடார் மற்றும் நம்முடைய பாசத்திற்குரிய சுபாஷ் பண்ணையார் அண்ணன், இவர்களை மாதிரி இன்னும் சமுதாய போராளிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எத்தனையோ அமைப்புகள் இருக்குது. இவர்களுடைய தலைமையில் தமிழ்நாடு பூரா நம்மளுடைய நாடார் சமுதாய கேண்டிடேட் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் இறக்கி விடணும். இனி வரக்கூடிய தேர்தலை நாம் அனைவரும் சந்திக்க வேண்டும். நாடார் தொகுதிகளில் நாடார் கேண்டிடேட் நிற்க வேண்டும். நாடார்களுக்கு ஏற்படுகின்ற இடையூறுகள், பிரச்சனைகள் நிறைய சிஸ்டமேட்டிக் இருக்குது. இதை பூரா நாடார் சமுதாய சொந்தங்கள் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டும். அதே போல நாடார் அமைப்புகளும் நாடார் கட்சிகளும் சேர்ந்து பயணிக்க வேண்டும். ஹரிநாடார் அவர்களுடைய செல்வாக்கு தமிழ்நாட்டில் நல்ல ஒரு சிறந்த ஒரு அங்கீகாரத்தை பெ பெற்று வந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா மற்றும் மாவீரன் கராத்தே செல்வி நாடார், வடக்கு எடுத்துக்கிட்டா அறிவானந்த பாண்டியன் ஐயா, இவர்களை போல நல்ல தலைவர்களை கருத்தில் கொண்டு நம்முடைய நாடார் சமுதாய சொந்தங்கள் ஒற்றுமையோடு பயணிக்க வேண்டும். எல்லா அமைப்புகளும் எல்லா கட்சிகளும் ஒன்று சேர வேண்டும்.